அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பின் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, மஸ்ஜிதுக்கு நடந்து செல்வதால் அல்லாஹு தாலா இவ்வளவு பெரிய கூலியெல்லாம் தயார் செய்து வைத்திருக்கின்றானா? நாமும் அந்த கூலியை அடைந்து கொள்வோம். கடைசி வரைக்கும் கேளுங்கள். அல்லாஹு தாலா அந்த நன்மைகளை அடைந்து கொள்ளக்கூடிய நல்லவர்களுடைய கூட்டத்திலே எம் அனைவரையும் சேர்த்தல்வானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யார் தனது வீட்டிலே வுது செய்து கொண்டு அல்லாஹ் கடமையாக்கிய ஒரு ஃபர்தான தொழுகையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுடைய வீடுகளில் ஒரு வீட்டுக்கு செல்கிறாரோ, அதாவது மஸ்ஜிதுகளில் ஒரு மஸ்ஜிதுக்கு செல்கிறாரோ, அப்பொழுது அவரின் எட்டுகளில் ஒன்று அவருடைய ஒரு பாவத்தை அழித்து விடுகிறது, மற்றொன்று ஒரு அந்தஸ்தை உயர்த்துகிறது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த Hadees முஸ்லீம் ஷரீஃபிலே பதிவாகி இருக்கிறது. நாம் மஸ்ஜிதுக்கு செல்லக்கூடிய நேரத்திலே நடந்து செல்கிறோம். நடந்து செல்லக்கூடிய நேரத்திலே ஒரு எட்டுக்கு அல்லாஹு தாலா ஒரு பாவத்தை மன்னிக்கின்றான். அதே போன்று மற்றொரு எட்டுக்கு அல்லாஹு தாலா எங்களுடைய சுவர்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்தஸ்துகளை அல்லாஹு தாலா உயர்த்தி கொண்டே இருக்கிறான். அதனால் வேறு சில ஹதீஸ்களில் வந்திருக்குது, நீங்கள் சின்ன சின்ன எட்டுகளாக வச்சு நீங்கள் மஸ்ஜிதுகளுக்கு போங்க. காரணம் என்னன்னு சொன்னால், ஒவ்வொரு எட்டுக்கும் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹு தாலா அந்தஸ்துகளை உயர்த்துகிறான். எங்களுடைய அதிகமான பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், எங்களுக்கு அதிகமான அந்தஸ்துகள் கிடைக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி அதிக சின்ன சின்ன எட்டுகளாக வைத்து நடந்து செல்லுங்கள் என்று வேறு சில ஹதீஸ்களிலே பதிவாகி இருக்கிறது. கண்ணியமானவர்களே, நாங்கள் இதனுடைய அந்தஸ்தை விளங்கவில்லை, இதனுடைய பெருமதியை விளங்கவில்லை. சஹாபாக்கள் விளங்கியிருந்தார்கள். உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்சாரிகளில் ஒருவர் இருந்தார். நான் அறிந்தவரை அவர்தான் அனைவரை விடவும் மஸ்ஜிதை விட்டும் வெகு தூரத்தில் இருந்தார். அவருடைய வீட்டுக்கும் மஸ்ஜிதுக்கும் மிச்சம் தூரமாக இருந்துச்சு. அந்த சஹாபி சொல்கிறாரு, எனக்கு தெரிஞ்ச அளவில் அந்த அன்சாரி சஹாபியுடைய வீட்டுக்கும் மஸ்ஜிதுக்கும் வெகு தூரமாக இருந்தது. எனினும் அவருக்கு எந்த தொழுகையும் தவறியதில்லை. எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நேரத்துக்கு மஸ்ஜிதுக்கு வந்துடுவார், நேரத்துக்கு இமாம் ஜமாத்தோட தொழுவார். ஆனால் அவருக்கு எந்த தொழுகையும் தவறியதில்லை. அவரிடம் நீர் இருளான நேரங்களில், தரை கொதிக்கின்ற வெயில் நேரங்களிலும் சவாரி செய்து வர ஒரு கழுதையை விலைக்கு வாங்கி கொள்ளக்கூடாதா என்று கேட்கப்பட்டது. அந்த சஹாபி தூரமாக இருக்கக்கூடிய வீடு தூரமாக இருக்கக்கூடிய சஹாபியிடத்தில் கேட்கப்பட்டது, நீங்கள் இருள் நேரத்தில் வர்றீங்க, இரவு நேரத்தில் வாரீங்க, அதே போல் பகல் நேரத்தில் வரக்கூடிய நேரத்தில் வெயில் அதிகமாக இருக்கிறது, உங்களுடைய காலெல்லாம் கொதிக்கின்றது, அவ்வளோ கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு நீங்கள் வருகிறீர்களே, அதற்கு அந்த வெயிலிருந்து பாதுகாத்து கொள்ள, அந்த இருளிலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள ஒரு கழுதையை, ஒரு வாகனத்தை நீங்கள் வாங்கி கொள்ளக்கூடாதா என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர், என் வீடு மஸ்ஜிதுக்கு அருகில் இருப்பதை நான் விரும்பவில்லை, நிச்சயமாக நான் மஸ்ஜிதுக்கு நடந்து செல்வதையும் அங்கிருந்து என் குடும்பத்தின் பக்கம் திரும்பி வருவதையும் நன்மையாக எனக்கு எழுதப்படுவதை நாடுகிறேன் என்றார்கள். அந்த சஹாபி சொல்கிறாரு, நான் ஏண்ட ஊடு மஸ்ஜிதுக்கு கிட்ட ஈக்கிறத நான் விரும்பல, ஏண்ட ஊடு பள்ளிக்கு பக்கத்தில் ஈக்கிறத விரும்பல, ஏண்ட ஊடு மஸ்ஜிதை விட்டு வெகு தூரத்தில் இருக்கிறது தான் நான் விரும்புகிறேன். காரணம் என்னென்றா, நான் மஸ்ஜிதுக்கு வரக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிக்கணும். அதே போல் நான் திரும்பி வீட்டுக்கு போகக்கூடிய நேரத்திலையும் அல்லாஹு தாலா என்னுடைய பாவங்களை மன்னிக்கணும், எனக்கு அந்தஸ்துகளை உயர்த்தணும் என்று நான் விரும்புகிறேன் என்று அந்த சஹாபி சொன்னார். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் உமக்கு அவை அனைத்தையும் ஒன்று சேர்த்து விட்டான் என்று கூறினார்கள். அதாவது மஸ்ஜிதுக்கு நடந்து வரக்கூடிய நேரத்திலும் மஸ்ஜிதிலிருந்து வீட்டுக்கு செல்லக்கூடிய நேரத்திலும் அல்லாஹு தாலா உமக்கு பாவங்களை மன்னிக்கிறான், அதே போன்று உங்களுடைய அந்தஸ்துகளை உயர்த்துகிறான் என்ற விடயத்தை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. இந்த ஹதீஸும் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாகி இருக்கிறது. அது மாத்திரமல்ல கண்ணியமானவர்களே, நாம் மஸ்ஜிதுக்கு செல்லக்கூடிய நேரத்திலே அல்லாஹு தாலா எமக்காக சுவர்க்கத்திலே விருந்து உபசாரத்தை தயார் செய்கிறான். அல்லாஹுடைய வீட்டுக்கு நாங்கள் செல்கின்றோம். ஒரு வீட்டுக்கு விருந்தாளி வந்தால் எவ்வாறு நாங்கள் விருந்தாளி உபசரிப்போமோ அதே போன்று அல்லாஹு தாலாவும் அவனுடைய வீடுகளில் ஒரு வீட்டுக்கு, மஸ்ஜிதுகளில் இருந்து ஒரு மஸ்ஜிதுக்கு நாங்கள் செல்லக்கூடிய நேரத்திலே அல்லாஹு தாலா எங்களுக்கும் விருந்து உபசாரத்தை அல்லாஹு தாலா தயார் செய்கிறான் என்ற விடயத்தை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யார் மஸ்ஜிதுக்கு காலையில் அல்லது மாலையில் செல்கிறாரோ அவர் அங்கு செல்லும் போதெல்லாம் அவருக்கு அல்லாஹு தாலா சுவனத்தின் விருந்துணவை தயார் செய்கின்றான் என்ற விடயத்தை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு மனிதன் காலையில் இருக்கலாம், மாலையில் இருக்கலாம், அவன் அல்லாஹுடைய மஸ்ஜிதுக்கு செல்லக்கூடிய நேரத்திலே அல்லாஹு தாலா சுவர்க்கத்திலே அவனுக்கு விருந்து உபசாரத்தை அல்லாஹ் ஏற்பாடு செய்கிறான் என்ற விடயத்தை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த Hadees புகாரி முஸ்லிமிலே பதிவாகி இருக்கிறது. அது மாத்திரமல்லாது மஸ்ஜிதுக்கு செல்லக்கூடிய நேரத்தில் மஸ்ஜிதுக்கு செல்லக்கூடியதற்கு அல்லாஹு தாலா இன்னும் பல நன்மைகளை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இருளில் அதிகமாக மஸ்ஜிதுக்கு நடந்து செல்பவருக்கு கியாமத் நாளுடைய பரிபூரண ஒளி கிடைக்கும் என சுஃப செய்து சொல்லுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த Hadees அபூ தாவூத், திர்மிதி போன்ற கிதாபுகளிலே பதிவாகி இருக்கிறது. கண்ணியமானவர்களே, நாம் இந்த இருளிலே நாம் மஸ்ஜிதுக்கு சென்றால், நாம் இருளிலே அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதுக்கு நாங்கள் சென்று நாங்கள் எங்களுடைய தொழுகைகளை, எங்களுடைய வணக்க வழிபாடுகளை நாங்கள் நிறைவேற்றினால் அல்லாஹு தாலா அந்த இருளுக்கு பகரமாக கியாமத் நாளிலே அல்லாஹு தாலா அந்த மனிதனுக்கு ஒளி வழங்குவதாக, வெளிச்சத்தை வழங்குவதாக நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சுப செய்தி சொல்லியிருக்கின்றார்கள் என்ற விடயத்தையும் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே கண்ணியமானவர்களே, நாமும் மஸ்ஜிதுக்கு நடந்து செல்வோம். அது இருளாக இருக்கலாம் அல்லது வெயிலாக இருக்கலாம், கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் அல்லாஹு தாலாவுடைய நன்மைகளை பாருங்கள். அல்லாஹ் இந்த மஸ்ஜிதுக்கு செல்வதன் மூலமாக இருளில் சென்றால் அல்லாஹு தாலா அதுக்கு பகரமாக ஒளியை கியாமத் நாளிலே தயார் செய்து வைத்திருக்கிறான். நாங்கள் காலையிலோ அல்லது மாலையிலோ நாங்கள் மஸ்ஜிதுக்கு செல்லக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹு தாலா எங்களுக்கு சுவர்க்கத்திலே விருந்து பிரச்சாரத்தை செய்கிறான். நாங்கள் நடந்து செல்லக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹு தாலா நன்மைகளை எழுதுகிறான். அதே போன்று பாவங்களை மன்னிக்கின்றான். சுவர்க்கத்திலே அந்தஸ்துகளை அல்லாஹு தாலா உயர்த்தி கொண்டே இருக்கிறான். இவ்வளவு சிறந்த ஒரு அமல் தான் மஸ்ஜிதுக்கு நாங்கள் நடந்து செல்வது. தொழுகைக்காக நாங்கள் மஸ்ஜிதுக்கு போய் நாங்கள் எங்களுடைய தொழுகைகளை, எங்களுடைய அமல் இபாதத்துகளை நிறைவேற்றுவதில் அல்லாஹு தாலா இவ்வளவு நன்மைகளை வைத்திருக்கின்றான். எனவே கண்ணியமானவர்களே, நானும் நீங்களும் முயற்சிப்போம். இயலுமான அளவுக்கு எங்களுடைய தொழுகைகளை நாங்கள் மஸ்ஜிதிலே நாங்கள் ஆக்கிக் கொள்வோம். இமாம் ஜமாத்துடன் நாங்கள் எங்களுடைய தொழுகைகளை நாங்கள் ஆக்கிக் கொள்வோம். இருளாக இருக்கலாம், அது வெகு வெயிலாக இருக்கலாம், எல்லா நேரங்களிலும் நாங்கள் மஸ்ஜிதை நோக்கி நாங்கள் செல்வோம். அல்லாஹு தாலா எமக்கு வாக்களித்திருக்கக்கூடிய அனைத்து நலவுகளையும் பெற்றுக்கொள்வோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.